نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: من صام يوما في سبيل الله جعل الله بينه وبين النار خندقا كما بين السماء والأرض. رواه الترمذي. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, நிர்வாகிகளே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா செய்த மாபெரும் கிருபை ஒரு சங்கையான, பொறுமதியான, மகத்துவமான, பாக்கியமான, ஆச்சரியமான ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் இங்க கொஞ்சம் பேருக்கு நசீபாக்கினான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, இரத்த கண்ணீர் வடிக்க வேண்டிய விடயம் என்னண்டா, எங்களோட சமூகம் இந்த மாதத்துடைய பொறுமதியை சரியா விளங்கல்ல. இப்னு மாஜா வரக்கூடிய ஹதீஸுடைய கருத்தை வச்சு ஒரு மனிதனுக்கு லைஃப்ல, வாழ்க்கையில ஒரே ஒரு விடுத்தம் ரமதானுடைய பாக்கியம் கிடைக்கிறதுக்குதே ஷஹாதத்தை விட பொறுமதியானது. தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, பலி என்ற ஊர்ல இருந்து ரெண்டு பேர் வந்து இஸ்லாத்தை ஏற்றாங்க ரசூலுல்லாஹ். அதில் ஒருத்தர் அமளிபாதத்துல தேட்டம், ஆசை, ஆர்வ, ஜிஹாதுல ஜஸ்பாத். இவர் ஒரு வருஷத்துக்கு முன்னால ஷஹாதத்துடைய அந்தஸ்தை அடைஞ்சார். இவர் அடுத்தவர் ஒரு வருஷத்துக்கு பின்னால வீட்டுல பாயில மௌத்தாயினார். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் நான் ஃபரஐத்து ஃபில் மனாம் இதன் அன பிபாபில் ஜன்னா, நான் சொர்க்க வாசல் நிற்கிறேன். முதலாவது ஷஹீத் நிற்கிறாரு, ரெண்டாவது ஒரு வருஷத்துக்கு பின்னால மௌத்தாயின் அவருடைய சகோதரர் இருக்கிறாரு, மூணாவது நான் நிற்கிறேன். ஃபஹரஜ ஹாரிஜு மினல் ஜன்னா, சொர்க்கத்திலிருந்து ஒரு மலக்கு வெளியே வந்தாரு, சொர்க்கத்திலிருந்து ஒரு மலக்கு வெளியே வந்தாரு. வந்த மலக்கு ஷஹீதை கூட்டி கொண்டு போகாம அதற்கு பின்னால வீட்டுல மௌத்தாயினவர் எடுத்துக்கொண்டு முதலாவது சொர்க்கத்துக்கு போனார்.
ரெண்டாவது வந்தாரு, ஷஹீதை கூட்டிட்டு போனாரு. மூணாவது விடுத்தம் வெளியே வந்து என்ன பார்த்து சொன்னார், உபைதுல்லா உனக்கு சான்ஸ் வரல, என்ன சந்தர்ப்பம் வரல, அதனால நீங்க திரும்பி போயிட்டுருங்கன்னு என்னை திருப்பி அனுப்பினார். எனக்கு முழிப்பு வந்தது. ஹஜ்ரத் பிலாலுடைய பாங்கு சத்தம் கேட்ட கணமே ஓடோடி வந்தேன். மஸ்ஜிது நபவிக்கு சுபஹ் தொழுதற்கு பின்னால் ரசூலாட்ட கேட்ட, யா ரசூலல்லாஹ், இது என்ன விஷயம்? நேற்றிரவு கனவு கண்டேன், ஷஹீதை விட வீட்டுக்குள்ள உள்ள மௌத்தாகின ஒருத்தர் முதலாவது சொர்க்கத்துக்கு போறாரே. சுபஹானல்லாஹ். கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, தல்ஹா சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறான், அவருக்கு ஒரு வருஷ பாக்கியம் கிடைச்சிச்சு இல்லையா? அதுக்கு பின்னால ஓ யா ரசூலல்லாஹ் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா ரசூல்லா? தல்ஹா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளால அந்த பின்னால மௌத்தாயினவருக்கு ரமதானுடைய பாக்கியம் கிடைச்சிச்சான்னு கேட்டான். ஓ யா ரசூலுல்லாஹ், ஒரே ஒரு விடுத்தம் ரமலான் கிடைச்சிச்சு. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்அது மிம்மா பைன ஸமாஇ வல் அர்த். தல்ஹா அப்படின்டா அந்த ரெண்டு பேருக்கும் உள்ள சொர்க்கத்துடைய கெப் என்ன தெரியுமா? இந்த பூமியிலிருந்து வானம் வரைக்கும் எவ்வளவு தூரமோ அதை விட கெப் இருக்கிறது ரெண்டு பேருக்கும். சுபஹானல்லாஹ். ஒரு வாட்டி லைஃப்ல ரமதானுடைய பாக்கியம் கிடைக்கிறது, அதற்கு முன்னால ஷஹாதத் கிடைப்பதை விட சிறந்தது என்றார்கள். சுபஹானல்லாஹ். எங்களுக்கு பொறுமதி விளங்குதில்லை. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், யாரு ஒரே ஒரு விடுத்தம், ஒரே ஒரு நோன்பு, ரமதானுடைய முழு பாக்கியம் அல்ல, இது நான் சொல்றது ரமதானுடைய ஃபர்லான நோன்பு அல்ல, சுன்னத்தான ஒரு நோன்பு யாருக்கு பிடிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குமோ, ஜஅலல்லாஹு பைனஹு வ பைனன் நாரி ஹந்தகன் கமா பைன ஸமாஇ வல் அர்த். சொன்னாங்க ரசூலுல்லாஹ், அவனுக்கும் நரகத்துக்கும் மத்தியில அல்லாஹ் ஒரு அகலி ஒரு கிடங்க போடுவான், அதனுடைய அகலம் இந்த பூமியிலிருந்து வானம் வரைக்கும் உள்ள தூரம் 500 வருஷ தொலை தூரம் ஒரு நோன்புக்கு. புகாரியுடைய ரிவாயத் வருகிறது, மன்சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், மன்சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், யாருக்கு ஒரே ஒரு நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குமோ, பஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி 70 ஹரீஃபன், அல்லாஹ் அவனுக்கும் நரகத்துக்கும் மத்தியில 70 வருஷ தொலை தூரத்தை ஏற்படுத்திடுவான். 70 வருஷ தொலை தூரம் நரகத்தை ஏற்படுத்திடுவான். அதே நசாயில இன்னொரு ரிவாயத் வருகிறது, மன்சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ் பஅதல்லாஹு மின்ஹு ஜஹன்னம மஸீரத மிஅத்தி சனா. ஒரே ஒரு நோன்பு லைஃப்ல கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் யாருக்கு கிடைக்குமோ அந்த ஒரு நோன்புடைய பரக்கத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் நரகத்தை விட்டும் அவனை 100 வருடங்கள் தூரமாக்கிடுவான். 100 வருஷம் ஒரு நோன்பு.
பைஹக்கி, அஹ்மத் என்ற கிரந்தத்துல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், மிஷ்காத் என்ற கிரந்தத்துல முசன்னிப் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, ஒரு காகம் பிறக்குது, பிறந்த காகம் பறக்க ஆரம்பிக்குது, அது சாகும் வரைக்கும் எவ்வளோ தூரம் பறக்குமோ அவ்வளோ தூரம் அல்லாஹ் கீழிருந்து மேல்வாரியாக மைல் கணக்கு அளப்பான். அளந்து ஒரு நோம்புக்காக வேண்டி அவனை அல்லாஹ் நரகத்துட்டு தூரமாக்குறான். மிஷ்காத்தில் ஒரு விரிவுரை இருக்கிறது, உலமாக்களுக்கு தெரியும். மிஷ்காத்ங்கிறது சாதாரணமான கிரந்தம் இல்லை, அதை ஓதாம யாரும் ஆலிமாக இயலாது. அவ்வளோ பொறுமதியான கிரந்தம். இதுல ஒரு ஷரஹ் இருக்கிறது, மிர்காத்துல் மஃபாத்தே, முசன்னிஃப் முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர். இந்த ஹதீஸுக்கு கீழால ஆச்சரியமான ஒரு பாயிண்ட்டை கொண்டு வராங்க. அது இவ்வளோ கண்ணியமான நோன்புக்கு ரசூலுல்லாஹ் எங்கட பார்வையில ஒரு அருவருப்பான பறவை தான் காகம். நாங்க யாரும் காகத்தை விரும்புறா? செத்ததையும் சாப்பிடும், பிணத்தையும் சாப்பிடும், அவிஞ்சதையும் சாப்பிடும். நாங்க யாரும் விரும்புறோம் இல்ல, வளர்க்கிறோம் இல்ல. ஒரு அழகான கண்ணியமான நோன்புக்கு எங்கட பார்வையில ஒரு அருவருப்பான பறவையை எதுக்கு ரசூலுல்லாஹ் உதாரணம் காட்டினார்? எழுதுறாங்க முசன்னிஃப் அவங்க, ரசூலுல்லாஹ் ஒண்ட உதாரணம் காட்டினாங்கண்டா அதுல 1008 அர்த்தம் ஈக்கும் என்று எங்களுக்கு தெரியும். சொன்னாங்க, எழுதுறாங்க முசன்னிஃப் அவங்க, ஒரு காகத்துடைய சராசரி ஆயுள் இந்த பூமிக்கு மேலால் 1000 வருடங்கள் வாழுமா. காகத்துல ஆயுள் என்ன? இறைச்சி கடைக்கு முன்னால் அடிச்சு கொள்ற செயற்கை மரணத்தை பேசல, இயற்கை மரணம். முசன்னிஃப் எழுதுறான் கிதாப், ஹசரத் மாட்ட கேட்டு 1000 வருஷம் ஒரு காகம். நாங்க யாரும் காகம் சாகுறத பார்க்கலையே, பாக்குறதுக்கு நாங்க இல்ல. 15 ஜெனரேஷனுக்கு மேல போகணும் ஒரு காகம் சாகுறத பார்க்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? சிலவங்க சொல்றாங்க 350 வருஷம் 450 வருஷம் என்றெல்லாம் சொல்றாங்க காகத்துடைய ஆயுள். சரி, 1000 என்று வைப்போமே என்ற அர்த்தம் என்னண்டா, ஒரு நோம்புடைய பரக்கத்தை பாருங்க. ஒரு காகம் பிறந்ததிலிருந்து தொடர்ச்சியாக 1000 வருடங்கள் ஓய்வெடுக்காமல் உண்ணாமல் உறங்காமல் பறந்தால் எத்தனை ட்ரில்லியன் கணக்கான மைல்கள் பறக்குமோ அத்துணை ட்ரில்லியன் கணக்கான மைல்களுக்கு அல்லாஹ் ஒரு நோம்புக்கு இவனை நரகத்தொட்டு தூரமாக்குறான். இதுல விளங்க வேண்டிய விஷயம் என்னண்டா, நான் ஏன் இதை சொல்றேன்டா, அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கட சமூகம் நோம்புக்கு கொடுக்கிற கொஞ்சம் டவுனுக்கு வந்து பார்த்தா தெரியும், இந்த கூல் ஸ்பாட்டுகள்ல வெக்கம் இல்லாம சூடு சொரணை இல்லாம பட்ட பகல்ல வந்து ஜூஸ் குடிச்சு கொண்டிருக்கிறாங்க. சில வெக்கங்கெட்ட வாப்பமார் பேசுகின்ற பேச்சு அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹசரத் டியூஷன் கிளாஸ் புள்ளைக்கு என்னது டியூஷன் கிளாஸா, எக்ஸாம், இந்த ஸ்கூல் லீவ் இல்லையாம், கிளாஸ் நடக்கிறாம், அதனால அந்த நோன்பை பிடிச்சு கொண்டு பாடத்தில் உட்கார இயலுதாம்.
அது விளங்குறது கஷ்டம். அதனால நோன்பு பிடிக்காம தான் அனுப்புறாங்க. நான் உறுதில்லா பாரதூரம் சரியா விளங்கல்ல. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இந்த நரகத்துட்டு தூரமாக்குறாண்டா என்ன? நரகத்துட்டு தூரமாக்குறாண்டா இது என்ன? எப்படி அது நரகத்துட்டு தூரமாக்குற? வஜீஅ யௌமஇதின் பிஜஹன்னம். சூரத்துல் ஃபஜ்ர்ல அல்லாஹ் சொல்றான், நாளைக்கு கியாமத்துடைய நாளையில நரகம் எங்கிருந்தோ இழுத்து கொண்டு வரப்படும். முஸ்லிமுடைய ரிவாயத், யுக்தா பிஜஹன்னம யௌமஇதின் லஹா 70,000 ஜிமாம் ஃபீ குல்லி ஜிமாமின் 70,000 மலக் யஜுர்ரூனஹா. கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் நரகத்தை இழுத்து கொண்டு வருவான். அதற்கு 70,000 கடிவாளங்கள் இருக்கும். ஒவ்வொரு கடிவாளத்தையும் 70,000 70,000 மலக்குமார்கள் இழுத்து கண்ட்ரோல் பண்ணுவார்கள். சொன்னாங்க ரசூலுல்லாஹ், தப்பி தவறி அந்த ஜபானியாக்களுடைய கரத்தை விட்டு நரகம் விடுபடும் என்றா மஹ்ஷர்ல உள்ள அத்துணை பேரையும் நரகம் விழுங்கி விடும் என்றார்கள். அவ்வளவு பயங்கரமானது. தப்பேலா எங்க தலை தெறிக்க ஓடினாலும் கியாமத்துல போய் முட்டுகின்ற இடம் நரகமாத்தான் இருக்கும். சுப்ஹானல்லாஹ். ஜிஸ்ருன் ஃபௌக ஜஹன்னம், நரகத்துக்கு மேலால் ஒரு பாலம். இந்த பாலத்துடைய பேர் சிராத்துல் முஸ்தகீம். அதக்கு மினஷ் ஷஅர் வ அஹத்து மினஸ் சைஃப். சொன்னாங்க ரசூலுல்லாஹ், எப்படிப்பட்ட பாலம் தெரியுமா? எகட பாலம் மாதிரி அல்ல, கட்டுக்கொஸ்தட்ட பாலம் மாதிரி அல்ல, முடியை விட மெல்லியது, கத்தியை விட கூர்மையானது, 15,000 வருடங்கள் தொலைதூரம் கொண்டது. சுப்ஹானல்லாஹ். நரகத்துக்கு மேலால் அல்லாஹ் போட்டிப்பான். 15,000 வருடம் தொலைதூரம் என்றா நரகம் எப்படி இருக்கும்? சுப்ஹானல்லாஹ். சொன்னாங்க ரசூலுல்லாஹ், உலகத்தில் உள்ள கல்பு கொடுக்கப்பட்டிருந்தால் முதலாவது 8 சிராத்துல வெச்ச கணமே அவன் இதயம் வெடித்து மாண்டு போவான். அவ்வளவு பயங்கரமாயிருக்கும். சொல்லிவிட்டு ரசூலா முடிக்கல, ரெண்டு சைட்லையும் ஜபானியாக்கள் சஅதான் என்ற கொக்கி, நரகத்துடைய கொக்கி வைத்துக் கொண்டு அந்த பாலத்தை தாண்டுகின்றவர்களை குத்தி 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 இழுத்து நரகத்தில் வீசுவார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? வ இன் மின்கும் இல்லா வாரிதுஹா. நபியே நாயகமே, நீங்களாக இருக்கட்டும். அல்லாஹ் சொல்றான், நீங்களாக இருக்கட்டும், சொர்க்கம் போகணும் என்றா நரகத்தை தாண்டணும் என்றான் அல்லாஹ். நபிக்கு யாராக இருந்தாலும் சொர்க்கம் வேண்டுமா? நரகத்தை தாண்டணும். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அடிக்கடி சொல்வாங்களாம், நான் சிராத்தை தாண்டி இன்னும் ஒரே ஒரு எட்டு எடுத்து வைத்தால் சொர்க்கத்துல கால் வச்சிடுவேன். இந்த கட்டத்துல என்ன நிப்பாட்டி அல்லாஹ் உஸ்மான் உனக்கு சொர்க்கம் வேணுமா என்று கேட்டால், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமா சொல்றேன், அந்த பாலத்தை பார்த்ததற்கு பின்னால் அந்த கட்டத்தில் நான் சொல்லுவேன், யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கமும் வானம் ஒன்றும் வானம். எப்படி அந்த ஐயறிவு கொடுக்கப்பட்ட படைப்பை மண்ணோடு மண்ணாக்கினாயோ அதுபோல என்னையும் மண்ணோடு மண்ணாக்கி போடு என்று கேட்பேன்டா. சுப்ஹானல்லாஹ், எப்படி இருக்கோ. இப்ப வாங்க, நரகத்தொட்டு தூரமாக்குறாண்டா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய அமலுக்கேற்ப அல்லாஹ் சிராத்தை அமைப்பான். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு நோன்பு பிடித்தால் 1000 வருடம் காகம் பறந்தால் எத்தனை ட்ரில்லியன் கணக்கான மைல்கள் பறக்குமோ. உதாரணத்துக்கு எனக்கு ஒரு 50 வருஷம் நோன்பு பிடிக்கிற பாக்கியம் கிடைச்சு. எங்க வருஷ ஆயுள் 65 வருஷம்டா 15 சின்ன பிள்ளை போயிற்று. பருவ வயதிலிருந்து ஒரு 15 வயசுல இருந்து ஒரு 50 வருஷம் நோன்பு பிடிச்சனுங்களே, அதை 30ஆல பெருக்குங்களே. ரமலானுடைய மாதம் 1500 நாள், அப்படித்தானே? 1500 நாள் லைஃப்ல 65 வருஷம் ஆயுள் கொடுக்கப்பட்ட ஒருவருக்கு 50 வருஷம் ரமலானுடைய பாக்கியம் கிடைச்சா கிட்டத்தட்ட 1500 நாட்கள் நோன்பு பிடிக்கிறார். அதுல ஒரு நோன்புக்குத்தான் நான் சொன்னேன், 1000 வருடங்கள் காகம் பறந்தால் எத்தனை ட்ரில்லியன் கணக்கான மைல்கள் பறக்குமோ அத்துணை ட்ரில்லியன் கணக்கான மயிலை எடுத்து 1500ஆல பெருக்கினால் எத்தனை ட்ரில்லியன் வரும். சுபஹானல்லாஹ். நரகத்திட்டு தூரமாக்குறா முசன்னிஃபீன்கள் முஹத்திஸீன்கள் எழுதுறாங்க, இவருடைய சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நரகத்தை விட்டு அல்லாஹ் அந்த அளவு தூரம் உயர்த்தி விடுவான், உயர்த்தி விடுவான். ஜபானியாக்கள் கொக்கிய வச்சுக்கொண்டு எட்டுவாங்க எட்டுவாங்க எட்டாது, கண்ணப்பொத்தி துறக்கிற வேகத்துல சொர்க்கத்துக்கு போய்த்திடுவார். சுபஹானல்லாஹ். என்ன நினைச்சு கொண்டிருக்கிறோம் கண்ணியமானவர்களே? பிடிக்கிற நோன்பு என்ன சாதாரண நோன்பா? இதனால அல்லாஹ் என்ன சொன்ன ஹதீஸை குதுசில் அஹ்மதுடைய என்ன சொன்னா, சௌமுலி குல்லு அமல் இப்னி ஆதம் அல்லாஹ், அவன் பிடிக்கிற அவன் கொடுக்கிற சதக்காவாக இருக்கட்டும், செய்யற ஹஜ் உம்ராவாக இருக்கட்டும், ஓதுற குர்ஆன் திலாவத்தாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அத்துணை அமல்களும் அவனுக்குரியது, நோன்பு எனக்குரியது என்று அல்லாஹ் சொல்றான். நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலி வஅன அஜ்ஸி பிஹி, அந்த நோன்புக்குரிய கூலியை நான் தான் கொடுப்பேன். இந்த ஹதீஸுக்கு கீழே முஹத்திஸீன்கள் எழுதுறாங்க, நன்மையை எழுதுகின்ற ரகீப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கூட தெரியாதாம் ஒரு நோன்புடைய நன்மை என்னன்னு. ஒரு நோன்புடைய இவருக்கு பொறுப்பு என்னண்டா, ரகீப் மிச்சம் நீங்க தடமாற வானம் ஏண்டா உங்களால் எழுதி முடிக்கலா, ஏண்ட அடியான் இன்னாருடைய மகன் இன்னார் நோன்பு பிடிச்சாருண்டா இத்தனையாம் ஆண்டு இத்தனையாம் மாதம் இத்தனையாம் திகதி இன்னாருடைய மகன் இன்னார் நோன்பு பிடிச்சிக்கிறார்னு எழுதுங்க.
அது கூலிய நான் கியாமத்துல பாக்குறேன். முஹத்திஸீன்கள் எழுதுறாங்க, தப்பி தவறி அல்லாஹ் ரகீப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு நோம்புடைய கூலிய காட்டியிருந்தா தாங்க முடியாமல் மௌத்தாயிப்பாங்களா. சுபஹானல்லாஹ். அவ்வளவு பொறுமதி கண்ணியமானவர்களே, எங்களுக்கு பொறுமதி விளங்குதில்லை. இது ஒரு பக்கம் ரஹ்மத்துடைய சைடு, இது ரஹ்மத்துடைய பக்கம். அதற்கு மாற்றமா அல்லாஹ் கண்ணியப்படுத்திய ரமலான, அல்லாஹ் கண்ணியப்படுத்திய ரமலான எவ்வளவு பெரிய ஏற்பாடு. சொர்க்கத்தை துறந்து, சொர்க்கத்தை அலங்கரிச்சு, நரகத்தை மூடி, ஷைத்தான விலங்கிட்டு, சுபஹானல்லாஹ், ரஹ்மத்துடைய பரக்கத்துடைய மகஃபிரத்துடைய நரக விடுதலையுடைய வாசல் எல்லாம் துறந்து இவ்வளோ ஏற்பாடு செய்து தந்த நோம்போடு எவனாவது விளையாடினால், உலமாக்கள் எழுதுறாங்க ஹதீசுடைய கருத்து, முதலாவது தண்டனை அவனுக்கு என்ன தெரியுமா? இந்த உலகத்தில இவன் நாசமா போவான். தப்பேடா. ஜிப்ரீலுடைய பதுவா ரசூலுல்லாஹ்வுடைய ஆமீன். எல்லாம் ஹதீஸை நாங்க கேட்கிற சும்மா வாசிச்சுட்டு போறது தானே. யாருடைய பதுவா, யாருடைய ஆமீன், எந்த இடம்? சுப்ஹானல்லாஹ். மதீனத்துல் முனவ்வரா, மஸ்ஜிதுன் நபவி, ரௌலா ஷரீஃப், ரசூலுல்லாஹ்வுடைய மிம்பர். எப்படியான இடம்? ரௌலா ஷரீஃபை பத்தி சஹீஹான ஹதீஸ் ஒரு ரெண்டே ரெண்டு ரக்காத் அந்த ஒயிட் காப்பட்ல யாருக்கு தொழக்கூடிய தௌஃபீக் கிடைக்குமோ அந்த இடத்துல வச்சு அல்லாஹ் அவனை சொர்க்கத்துக்கு எடுப்பான். அவ்வளவு பொறுமதியான இடம். அந்த இடத்துல ரமலானுடைய மாதத்துல வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செய்றாங்க ரசூலுல்லாஹ் மிம்பர்ல. பஅத மன் அத்ரக ரமலான் ஃபலையுக்ஃபர லஹ், யாருக்கு ரமலானுடைய பாக்கியம் அடைஞ்சி அதை பயன்படுத்தி செஞ்ச பாவத்துக்கு தௌபா செஞ்சு மனித புனிதராக ஆகலையோ அவன் நாசமா போவானாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். கண்ணை பொத்தி கொண்டு ரசூலுல்லாஹ் ஆமீன் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். சாதாரணமான விடயம் அல்ல. நசாயிட ரிவாய, சஹீஹான ரிவாய. ரசூலுல்லாஹ் சொல்றா, நான் தூங்கிக் கொண்டிருந்தேன், ரெண்டு மலக்குமார் என்ன எழுப்பி கூட்டி கொண்டு போனான். ஒரு பிரம்மாண்டமான மலைக்கு முன்னால இஸ்அத் யா ரசூலல்லாஹ், ஏறுங்க நாயகம் என்றாங்க. நான் மலையை பார்த்துட்டு லாஹுத்திக்கு வாப்பா, எனக்குண்டா இதுல ஏறையில ஆள் விட்டா போதும். இல்லையா ரசூலா, நீங்க ஏறுங்க, நாங்க ஏத்துறோம். ஏத்தினாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மலை உச்சிக்கு. இதன் பி அஸ்வாத்தின் ஷதீதா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பயங்கரமான ஒப்பாரி சத்தம் கேக்கு, பயங்கரமான ஒப்பாரி சத்தம், கத்துறாங்க, அலறாங்க, துடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னா, நான் திடுக்கிட்டேன். மா ஹாதிஹில் அஸ்வாத், இன்னும் என்ன சத்தம் அப்பா என்று கேட்டேன். ரெண்டு பேரும் என் கை கிட்டால புடிச்சு கொண்டு ஒரு நரக கிடங்குக்கு முன்னால போயிட்டு நிப்பாட்டினாங்க. அதுல நிர்வாணமாக ஆண்களும் பெண்களும் அதாபு செய்யப்பட்டு கொண்டிருந்தாங்க. அதாபுடைய பெட்டன ரசூலா வர்ணித்தாங்க.
முஅல்லகீன பி அராகிபிஹிம். சில ஆண்களும் பெண்களும் இந்த அராக்கியம்ன்ற இந்த பின் நரம்பு, கால் கண்ணுக்கு பின்னாலேக்கே நரம்பு, கொஞ்சம் கையை வச்சு அமுக்கி பாருங்க, தாங்க இயலாது, வருத்தமே. சொன்னாங்க ரசூலுல்லாஹ், நரக கொக்கியால அந்த நரம்பு கெடையில அப்படி ஓட்டையாக்கி தலைகீழ ஒரு கூட்டம் தொங்க விடப்பட்டிருப்பாங்களாம். தலைகீழா, சுபஹானல்லாஹ். இந்த இறைச்சி கடையில இந்த மாட்டு தொட தொங்க போடப்படுமே, இது மாதிரி தொங்க போடப்பட்டிருக்கும். முஷக்கத்தின் அஷ்தாக்குஹும், அவர்களுடைய இந்த வாய் ஓரத்திலிருந்து இந்த காது சேனை வரைக்கும் அல்லாஹ் ரெண்டு பக்கமும் கிழிச்சிப்பான். தசீலு அஷ்தாக்குஹும் தமன், அந்த காயத்திலிருந்து கட்டி கட்டியாக ரத்தம் கொட்டி கொண்டிருக்கும். சுபஹான். பார்த்த ரசூலுல்லாஹ், மன் ஹாஉலாயி, யாரப்பா இது இவ்வளவு பயங்கரமான அதாபு? அந்த மலக்குமார்கள் சொல்லார்களாம், அல்லதீன யுஃப்திரூன கப்ல தஹில்லத்தி ஸௌமிஹிம், நபியே நாயகமே, அறவே நோன்பு பிடிக்காதவர்கள் அல்ல. இன்னைக்கு வாலிபர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? நோன்பு செட் ஆவாதாம். நஊது பில்லாஹ், நோன்பு செட் ஆவாதாம். வார ஜெனரேஷன் அல்ல எங்களை பாதுகாக்கணும். நான் இங்க சொல்லல, இது எங்கட காதுக்கு பற்ற கேள்விப்பட்ட விஷயங்களை சொல்றது. சுபஹானல்லாஹ், என்ன பொறுமதி தெரியா சொன்னாங்க கண்ணியமானவர்களே. இவர்கள் நோன்பு இப்படி செட் ஆவாதுன்னு நோன்பு பிடிக்காதவர்கள் அல்ல. சகரு கெலும்பி சகருடைய சாப்பாடை சாப்பிட்டு நவைத்து சௌமகதின் நீயத்து வச்சு நோன்பு பிடித்தவர்கள். மகரிபுடைய அதானுக்கு முன்னால எந்தவித காரணம் இல்லாமல் கள்ளத்தனமா நோன்ப விட்டவனுடைய கெதி. சுபஹானல்லாஹ். அறவே பிடிக்காதவனுடைய தண்டனை பிடிக்கும், அறவே பிடிக்காதவனுடைய தண்டனை. சுபஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, என்ன சொல்ல வாரேன் இன்றைக்கு முதலாவது நாங்க விளங்க வேண்டிய விஷயம் என்ன, இந்த நோம்புடைய பொறுமதியை சரியா விளங்கணும். கண்ணியமான நான் ரசூலுல்லாஹ் விளங்கினான். அதனாலதான் ரமலான் வருவதற்கு 60 நாட்களுக்கு முன்னால இருந்தே ரசூலுல்லாஹ் கெஞ்சி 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 அல்லாட்ட ரமலான கேட்டு வாங்குவாங்களாம், கேட்டு வாங்குவாங்க. இன்னைக்கு நாங்க பேசுற என்ன தெரியுமா? ரமலான் வருகுது, ரமலான் போகுது. அதுல எப்படி வருகுதுன்னு தெரியல, எப்படி போறேன்னு தெரியல, காலம் சும்மா போகுது. கண்ணியமானவர்களே, உண்ட இதை நான் சொல்றேனே, அல்லாஹ் பாதுகாக்கணும். இது சும்மா சுத்தி திரியறதுக்கு அந்த காலம் அல்ல. இந்த ரோட்டோரங்கள்ல கைவார் அடிக்கிறதுக்கு தந்த காலம் அல்ல இது. இது ஃபித்னாக்களையும் குழப்பங்களையும் இரவு நேரத்துல கிளப்பி விட்டதுக்கு தந்த மாதம் அல்ல. அல்லாஹ் பாதும் இந்த பைக் ரேஸும் அந்த ரேஸும் இந்த ரேஸும் போறதுக்கு தந்ததல்ல.
இது அமலுக்கு தந்ததல்ல. ஒவ்வொரு செகண்டும் பொறுமதியானது, ஒவ்வொரு செகண்டும் பொறுமையானது. என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? லைஃப்ல ஒரு நோன்பு காரணம் இல்லாமல் விட்டால், ஒருத்தன் ஒரு நோன்பை காரணம் இல்லாமல் விட்டால் அவனுக்கு 1000 வருடங்கள் உலகத்துல அவகாசம் கொடுத்தாலும் அந்த 1000 வருடத்திலும் அவன் நோன்பு நோற்றாலும் இந்த ரமலானுடைய மாதத்துல பிடிக்கின்ற ஒரு நோன்புடைய நன்மையை இவனால நினைச்சும் பார்க்கல. சுப்ஹானல்லாஹ். அதனால கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, பாக்கியமா தந்திக்கிறான். எங்களை ஹயாத்தோட வச்சு பாருங்க, எத்தனை பேர் நீங்க சும்மா நாங்க வீட்டுக்குள்ள யோசிப்போமே, சென்ற வருடம் எங்களோட சஹர் செஞ்சு இஃப்தார் செஞ்சு எத்தனை பேருக்கு மண்ணறையில. இந்த வருடம் தன நோம்புல பாருங்களே, உடத்தளவினில 16 வயசு வாலிபனே சுபகு தொழுதுட்டு பைக்ல போறான், on the spot. நாங்க எல்லாம் கேள்விப்பட்டோம். அம்பாறையில் ஒரு ஆலிம், கண்ணியமான ஆள், பெரிய பள்ளிவாசல் இமாம், அப்படியே சகர சாப்பிட்டுட்டு பள்ளிக்கு போறாரு தஹஜ்ஜத்துக்கு. சுபஹானல்லாஹ், லொரி ஒன்று வந்து மோதினா on the spot. எங்களை அல்லாஹ் ஹயாத்தோட வச்சு இந்த பாக்கியத்தை தந்திக்கிறான். கண்ணியமானவர்களே, வீணா கழிக்கிறதுக்கு அல்ல, பயன்படுத்துவோம், சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவோம். வருகின்ற வருடம் சத்தியமா ரமலான் வரும், சந்தேகம் இல்லை. பேசுற நானும் கேட்கிற நீங்களும் அல்லாஹ் எங்களோட ஆயுள்ள பறக்க செய்யணும். நிரந்தரம் இல்லை கண்ணியமானவர்களே. அடுத்த செகண்ட் மவுத்து வரும். நான் பேசுறத பேசி முடிப்பேனா இல்லையா எனக்கு தெரியா, இந்த பள்ளி விட்டு வெளியே போவேனா இல்லையா எனக்கு தெரியா, எனக்கு தெரியா. சமீபத்தில் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சுபஹானல்லாஹ், ஒரு தாய் கணவன் வயசாளி பிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள், மாப்பிள்ளை பள்ளிக்கு போறாரு. இவர் கொஞ்சம் சுகர் பேஷண்ட், இப்போ பிறந்த நாள் தானே மாப்பிள்ளைய கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சும்மா கொஞ்சம் சாப்பாடு எல்லாம் ஆக்கின்னு கொண்டு போட்டு மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் இது பண்ணுவோமேண்டு மனைவி மாப்பிள்ளைய பள்ளிகள் மாப்பிள்ளைக்கு தெரியாம சமைக்கிறா. சுவையான சாப்பாடுகள் சமைக்கப்படுகிறது. 1 மணி ஆளக்கானல்ல, 1.5 மணி ஆளக்கானல்ல, வாசல்ல நிக்கிறா மனைவி மாப்பிள்ளைய கண்ணியமா சந்தோஷமா வரவேற்கிறதுக்கு. 2 மணி ஆகுது, ஒரு வேன் ஒன்று வந்து நிக்குது, சந்தூக்கு இறங்குது. பார்த்தா போன மாப்பிள்ளை ஜும்மா தொழுதுட்டு பள்ளிக்குள்ள மவுத். இதுதான் வாழ்க்கை, நிரந்தரம் இல்லை கண்ணியமானவர்கள். அடுத்தது என்ன நடக்கும் என்று தெரியா. அதனால ஈக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறவன் தான் புத்திசாலி. நியத்து வைப்போமா இன்ஷா அல்லாஹ்? நியத்து வைப்போமா? பொக்கிஷமான பாக்கியத்தை தந்திக்கிறான். நம்ம எவ்வளோ காலம் வாழ்வோமோ அல்ல எங்கள் ஆயுள்ள பறக்க செய்யட்டும். இருக்கிற சந்தர்ப்பத்தை அழகான முறையில பயன்படுத்தி அல்லாஹ் எப்படி இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி எங்கட கரத்துல தந்தானோ, ரசூலுல்லாஹ் எப்படியெல்லாம் இந்த மாதத்தை பயன்படுத்தினார்களோ அதே போல கண்ணியப்படுத்தி இந்த சங்கையான மாதத்தை அமல்களை கொண்டு கொள்ளையடித்துக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்க ரப்பு அல்லாஹ் எங்களை முழு பரம்பரைக்கும் நசீபாக்குவானா. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா, எங்களை பெற்றவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா, நாம் பெற்றெடுத்தவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா. யா அல்லாஹ் ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். நீ சங்கையாக எங்களை கரத்துல கொண்டு வந்த சேர்த்த மாதம் வீணா நேரங்கள் கழிகுது நாயனே. எங்களை ஒதுக்கிடாதே யா அல்லாஹ், எங்களை தூரமாக்கிடாதே யா அல்லாஹ், எங்களை நாசமாக்கிடாதே யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். இந்த மாதத்துடைய பொறுமதியை கல்புக்குள்ள தாயா அல்லாஹ், இந்த மாதத்துடைய பொறுமதியை கல்புக்குள்ள தாயா அல்லாஹ். எந்த நோக்கத்தின் பேர்ல நீ எங்களுக்கு இந்த மாதத்தை தந்தாயோ அந்த நோக்கத்தை அடையக்கூடிய சீதேவிகளுடைய கூட்டத்துல சேர்த்துறியா அல்லாஹ். ரஹ்மத்துடைய 10 ஓடிருச்சு யா அல்லாஹ், கண்ணை பொத்தி துறக்கிற மாதிரி பெய்த்திருச்சு யா அல்லாஹ். சரியா ரஹ்மத் உன்ட்ட கேட்கலையா அல்லாஹ், எங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். உண்ட ரஹ்மத்துட்டும் எங்களை தூரமாக்கிடாதே யா அல்லாஹ். உண்ட ரஹ்மத் இல்லண்டா நபிக்கு கூட சொர்க்கம் இல்லண்டாங்க யா அல்லாஹ். முழுக்க முழுக்க பாவத்தில் இருக்கிற எங்களுக்கு உண்ட ரஹ்மத் இல்லாம எப்படி சொர்க்கம் போறையா அல்லாஹ். ரப்பே, இந்த மாதத்துல நீ எத்தனை கோடிக்கணக்கான மக்களுக்கு உண்ட ரஹ்மத்தை கொடுத்தாயோ ரப்பே, அந்த சீதேவிகளுடைய கூட்டத்தில் எங்கட பரம்பரையை சேர்த்திரியா அல்லாஹ். மகபுரத்துடைய 10 நீக்கிறோம் யா அல்லாஹ், 3 தினத்தை கழிச்சிட்டோம் யா அல்லாஹ். நாங்களோ நிறைய பாவம் செய்கிறோம் யா அல்லாஹ், புதிய புதிய பாவம் எல்லாம் கண்டுபிடித்து செய்கிறோம் நாயனே. பெத்த தாயை விட பல கோடி மடங்கு இரக்கமுள்ள மகா கிருபையாளன் யா அல்லாஹ். எங்களுக்கு ஒன்ன தவிர ரப் இல்லையா அல்லாஹ். நாங்க ஒன்ன தவிர யார்ட்ட கையை நீட்டுறதும் இல்லையா அல்லாஹ். எங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ், எங்களை பாவத்துட்டு தூரமாக்கிறியா அல்லாஹ். பாவத்துல வெறுப்பத்தாயா அல்லாஹ், கசப்பத்தாயா அல்லாஹ், நன்மையான காரியங்கள் ஆசை ஆர்வத்தை தாயா அல்லாஹ். இந்த 10ல எத்தனை கோடிக்கணக்கான மக்களுக்கு கொண்ட மகப்புரத்தை கொடுப்பாயோ ரப்பே, அப்படிப்பட்ட சீதேவிகளுடைய கூட்டத்தில் எங்கட பரம்பரையை சேர்த்திரியா அல்லாஹ். கடைசி 10 வருவதற்கு முன்னால் எங்களை நோயாளியாக்கிடாதே அல்லாஹ், எங்களை மௌத்தாக்கி கபருக்கு எடுத்துடாதே அல்லாஹ். மிக முக்கியமான 10 யா அல்லாஹ், நரக விடுதலை கொடுக்கிற 10 யா அல்லாஹ். அந்த 10ல நீ எத்தனை கோடான கோடி மக்களுக்கு நீ இறக்கப்பட்டு நரக விடுதலை கொடுப்பாயோ ரப்பே, அப்படிப்பட்ட நல்ல மக்களுடைய கூட்டத்தில் எங்களை பரம்பரையை சேர்த்திரியா அல்லாஹ். அந்த கடைசி 10ல வருகின்ற புனிதமான இரவு நாயனே, லைலத்துல் கத்ருடைய இரவு யா அல்லாஹ், இந்த உம்மத்துக்கு மட்டுமே மட்டும் தந்த இரவு யா அல்லாஹ். அந்த இரவு வீணா போவதை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். அந்த இரவை அடைவது மட்டுமல்ல யா அல்லாஹ், அந்த இரவுல அமல் செய்வது மட்டுமல்ல யா அல்லாஹ், அந்த இரவுல அமல் செய்தால் யாருடைய அமல்களை நீ கபூல் செய்வாயோ அந்த கபூலியங்களுடைய கூட்டத்தில் எங்கட பரம்பரையை சேர்த்திரியா அல்லாஹ். கடைசியா கொண்ட கேட்கிறோம் யா அல்லாஹ், இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற நேரத்துல நாயனே எங்கட நாக்கிலிருந்து வெளியாகுகின்ற கடைசி வார்த்தையை கலிமாவை வெளியாக்கிறியா அல்லாஹ். இந்த கண் மாணிக்கங்களுக்கு காட்டுகின்ற கடைசி காட்சியை சொர்க்கத்தை காட்டி சிரித்து சிரித்தே மௌத்துக்கு முகம் கொடுக்கக்கூடிய பாக்கியமான மௌத்தை மாத்திரம் எங்கட முழு பரம்பரைக்கும் நசீபாக்கி தந்துடுவாயாக. துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.